ஓம் நம சிவாய எல்லா வளமும் நலமும் பெற்று என கடகராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈசனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன் இந்த வீடியோல ஆடி மாசத்துல உங்க வாழ்க்கையில நடக்க போற அற்புதங்களை பத்தி பார்க்க போறோம் ஆடி மாசம் முடிஞ்சு ஆடி மாசம் தொடங்க இருக்கு மாதத்திலேயே இது சிறப்பு வாய்ந்த மாதம் ஏன்னா ஆதிபராசக்தியுடைய பெண் தெய்வங்களுடைய பிரபஞ்ச சக்தி இந்த பூமியில நிறைவா கிடைக்க போகுது ஒவ்வொருத்தருக்கும் அதனுடைய ஆதிக்கம் கிடைக்க போகுது அதனால நம்ம வாழ்க்கையிலயும் மாற்றம் ஏற்படும் ஒரு எனர்ஜி நமக்கு கிடைச்சி தெளிவா ஆன்மீக பாதையில நம்ம பயணம் செய்யும் போது எல்லாமே ஒரு குழப்பம் இல்லாத வாழ்க்கை ஒரு அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நம்ம தொடங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா எதை செஞ்சாலும் நம்ம தெளிவா தான் செய்வோம் அப்ப தெளிவா செய்யற எந்த ஒரு வேலையும் சக்சஸா தான் முடியும் அதனாலதான் இந்த ஆடி மாத பலனை என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கொடுக்கணும் அதன் மூலியமா கொஞ்சம் சுதாரிச்சுப்பீங்க எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம் எந்தெந்த நேரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கலாம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குமா அல்ல திடீர்னு பிரச்சனைகள் வருமா இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல உறவு வரப்போகுது அதை தெரிஞ்சுக்கலாம் நல்லதெல்லாம் நடக்க போகுது அதை தெரிஞ்சுக்கலாம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு அதனால தான் நீங்களும் பயன்பெறணும் இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம் கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடா தயாரிக்கிறாங்க வெயிட் லாஸ் பவுடரு ஏபிசி மால்ட் சத்து மாவு சுத்தமான பசுமாட்டினை செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள் அதுபோல சுகர் கண்ட்ரோல் பவுடர் முருங்கைக்கீரை பவுடரு வெயிட்லாஸ் ட்ரிங்க்ஸு இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க நூறு ப்ராடக்ட் மேல தயாரிக்கிறாங்க இந்த கம்பெனி பேரு ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம் ஜாயின் பண்ணிருக்கோம் பார்ட்னரா அதனால இந்த பொருட்கள் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவியூ கொடுத்திருக்காங்க தான் நாங்களும் ஜாயின் பண்ணிருக்கோம் அதனால உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்து மேல அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க இந்த ஆடி மாசத்தால உண்மையை சொல்ல போனா கடகராசிக்கு பல அற்புதங்கள் நிகழப்போகுது ஏன்னா சந்திரன் உங்களது அதிபதி அப்ப சந்திரனாலே பெண் தெய்வங்கள் குறிக்கக்கூடிய ராசி அப்ப பெண் தெய்வங்களுடைய பரிபூரண அருள் அனுக்கிரகம் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமா கிடைக்கும் ஒரு புது உற்சாகம் ஏற்படும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க நீங்க எதெல்லாம் கனவு கண்டிகளோ அந்த கனவு பழிக்கிறது மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் நேற்று வரைக்கும் அமைதியா இருந்திருப்பீங்க இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் அதே மாதிரி தான் இருப்பீங்க ஆனா திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்பு நல்ல மனிதர்கள் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் உண்மையை உங்களால நம்ப முடியாது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த பெண் தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் தான் குறிப்பாகவே கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அல்லது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே பெண் தெய்வ அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் எப்பொழுதுமே சந்திரனை வணங்குறதுக்கு கற்றுக்குங்க பௌர்ணமின்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய்ட்டு வாங்க அப்படி போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை பிரகாசமா மாறும் எப்படி பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூமியே பிரகாசமா இருக்கோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையும் மாறக்கூடிய அற்புதங்கள் நடக்கும் அதனால பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க வரக்கூடிய ஆடி மாத பௌர்ணமிய விட்டுறாதீங்க ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு அல்லது அம்மன் கோவிலுக்கு எந்த கோவில் உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி போயிட்டு வந்துருங்க அதுக்கப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும் என்னாதான் நீங்க கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம வாழ்க்கையே மாறாதா இதே இளவை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு நீங்க யோசிச்சாலும் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கறதுக்கு முதலடியாவது இருக்கும் எப்பொழுதுமே கொஞ்சம் மனசு அலைபாய விடுறதுல மனசை குழப்பி விடுறதுல அல்லது பதக்கம் அடையறதுல கடகராசியை அடிச்சுக்கிறதுக்கு இல்லை திடீர்னு மனம் சோர்ந்துருவீங்க திடீர்னு குழப்பம் அடைவீங்க ரொம்ப ஆசைப்படுவீங்க சில விஷயத்து மேல அதெல்லாம் நடக்காதப்ப சோர்ந்து போயிடுவீங்க ஆனா உங்க மனசும் உடலும் தெளிவாக இருந்ததுன்னா எண்ணமும் தெளிவாக இருந்ததுன்னா நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க கடகராசி தான் பெரிய பெரிய ஆளுமைகளுக்கு ராசியா இருந்திருக்கு பெரிய பெரிய அதிகாரிகளுடைய ராசி பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய ராசி கடகராசி அதனால் அவ்வளவு எனர்ஜி இருக்கு அந்த கடகராசிக்கு இப்ப நடிகர் விஜய் கூட கடகராசி தான் அதனால அந்த அளவுக்கு ஒரு வலிமை மிகுந்த ராசி கடகராசி எல்லாமே காரணம் என்ன அந்த சிவன் பார்வதி பார்வதி தான் சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க அவர்களுடைய பரிபூரண ஆசையால் தான் இதெல்லாம் நடக்குது அதனால இந்த மாசம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவிலுக்கு போறீங்க பௌர்ணமி அன்னைக்குன்னா எல்லாமே நடக்கும் அது மட்டும் இல்ல இந்த மாசத்துல எல்லா கோவிலும் கொஞ்சம் திருவிழா மாதிரி இருக்கும் அன்னதானம் கொடுப்பாங்க வாரத்துக்கு ஒருத்தவங்க அன்னதானம் கொடுப்பாங்க அதெல்லாம் போய் கலந்துங்க அந்த அன்னதானம் நிகழ்வில் கலந்துக்கிட்டு வேலை செய்யுங்க நீங்களும் தானம் பண்ணுங்க வினைகள் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அது யார் வேணாலும் செலவு பண்ணி தானம் கொடுக்கலாம் ஆனால் அந்த தானத்தை வாங்கி உங்க கையால் கொடுக்குறீங்க அப்படின்னா அதிலும் கொஞ்சம் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் போய் சாப்பாடு செய்யணுமா அந்த காய்கறி கட் பண்ணி கொடுக்கணுமா அல்லது ஒரு இலையை எடுத்து உணவு போடுறதுக்காக விரிச்சு வைக்கணுமா தண்ணி தெளிச்சு விடணுமா அல்லது சாப்பிட்ட இலையை எடுத்து ஓரமா வைக்கணுமா இப்படி ஒவ்வொரு உதவிக்கும் ஒரு புண்ணியம் இருக்குது அதனால இந்த மாசத்தை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் நீங்கள் எது மாதிரியான சங்கடங்களில் இருந்தாலும் சரி அந்த சங்கடத்தை தீர்க்க இது ஒரு அற்புதமான பரிகாரம் அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு உங்களுடைய குறைகளை சொல்லிட்டு வாங்க அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும் ரொம்ப ஆயிடும் ஈஸியான பாதையவே காட்டும் அந்த அம்மன் இந்த ஆடி மாசத்துல நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய அற்புதத்தை நிகழ்த்தும் அது மாதிரி எதுக்கு ஆசைப்பட்டீங்களோ அதற்கான முயற்சியை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க சந்திரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார் இந்த மாசத்துல பாக்கியம்னா என்னங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா அதுதான் பாக்கியம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் ராசியிலே இருக்காரு கூடவே தன்னம்பிக்கைய அள்ளி கொடுக்கிற சூரியன் உங்க ராசியிலே இருக்கிறாரு ஒரு அற்புதமான பலன்களை என்பது கடகராசி நண்பர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார்கள் தைரியம் தன்னம்பிக்கை வீரம் ஒரு நல்ல எண்ணம் ஆன்மீக சக்தி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்ங்க என் அன்பு நண்பர்களே தோழிகளே தாயுள்ளம் கொண்ட என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கு நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆடி மாதம் நிறைய விஷயங்களை இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க யாராருக்கும் எதோ செஞ்சிருப்பீங்க ஆனா நீங்க கஷ்டப்படும் போது நீங்க உயிருக்காக போராடிட்டு இருக்கும் போது அவமானத்திலிருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கும் போது உங்களை கவனிக்க ஆள் இல்லாம இன்னைக்கு துடிச்சு போயிருப்பீங்க ஏதாவது ஒரு ஆத்மா அல்லது ஏதாவது ஒரு கடவுள் நம்மளை நோக்கி வராதா கை நீட்டாதா நம்மளை தூக்கி விடாதா நேற்று வரைக்கும் உங்க உதவியை அடைஞ்சவங்க இன்னைக்கு நீங்க யாருன்னு கேட்குற அளவுக்கு வந்திருக்கும் அதெல்லாம் நேரம் காரணம் இல்லாமல் செஞ்சுங்க இன்னைக்கு என்னால் முடியல நான் ஏன் செய்யணும் அப்படின்னு எதிர்த்து கேட்குற அளவுக்கு ஒவ்வொரு உறவும் அமைஞ்சிருக்கும் ஏன் கூட பிறந்தவங்களே உங்களை தவிக்க விடுவாங்க இப்ப மதிக்க மாட்டாங்க உங்களுடைய இந்த நிலைமையை கண்டு சிரிக்க கூட செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால அம்மனுடைய அருளால தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு பயப்படாதீங்க உங்கள் முயற்சிகள் ஒவ்வொன்றும் இனிமேல் நல்லபடியாவே நடக்கும் மனசுல இருந்த கவலை தவிப்பு குழப்பம் சஞ்சலங்கள் ஏக்கம் இதெல்லாம் நீங்கி கொஞ்சம் தெளிவடைய இது ஏன் பயப்படுறீங்க அக்காமார்களே அம்மாமார்களே பெரியவங்களே அண்ணன்களே தம்பிகளே கவலைப்படாதீங்க ஒரு ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துருங்க ஆடி மாதம் ஆரம்பிக்கிட்டோம் ஏதாவது ஒரு கோவிலில் திருவிழா நடத்துவாங்க அல்லது அன்னதானம் கொடுப்பாங்க ஆடி மாசத்துல கோவிலுக்கு போய் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க அத்தனை கஷ்டங்களும் நீங்கி தெளிவடைகிற ஒரு அமைப்பு ஏற்படும் கடந்த காலத்தில் இருந்த சிக்கல்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீர்வு கிடைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு எல்லா காரியத்திலையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும் அது மட்டும் இல்லை கேது பகவானால் ஞானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது ஏன்னா அவங்களுடைய இரண்டாம் வீட்டில் இப்ப கேது இருக்கிறார் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் சரி பணம் வாங்கறதுக்கோ அல்லது பணம் கொடுக்கறதுக்கோ அல்லது யாரையாவது பெரியவங்களை பார்க்கறதுக்கோ அல்லது கோர்ட்டு ஜெயில் அல்லது கடன்காரங்க வீட்டுக்கு அல்லது வேலைக்கு வேலை தேடுறதுக்கு வேலை செய்யறதுக்கு தொழிலுக்கு இப்படி எதுவாக இருந்தாலும் போறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு போங்க வீட்டில் வணங்குங்க இல்ல உங்க பாதையில் எங்க விநாயகரை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க ஏன்னா நீங்க போற காரியம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறார் கேது உடைய எதை எடுத்தாலும் தடை பண்ணணும் அது பெரியவங்களோ சின்னவங்களோ அது முக்கியமில்ல நல்லவங்களோ கெட்டவங்களோ அது முக்கியமில்ல ஏழையோ பணக்காரனோ அது முக்கியமில்ல தடை பண்ணணும் அந்த தடையை உடைக்கிறதுக்கு தான் கேதுவினுடைய தெய்வமாக விநாயகர் இருக்கிறார் அதனால தான் எப்பொழுதுமே நம்ம விநாயகரை முதல் கடவுளாக வணங்குறோம் எந்த ஒரு காரியத்திலும் சரி கோவிலையும் சரி முதல் கடவுளாக இருப்பார் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே அப்படின்னு இந்த பாடலை பாடினாலும் சரி எந்த ஒரு தடையவும் நீக்கிட்டு உங்களுக்கான அற்புதங்களை கேது பகவானும் நிகழ்த்துவார் ஏன்னா அவர் இருக்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ரொம்ப முக்கியம் எங்க கிடக்கிற பிரச்சனை எல்லாம் குடும்பத்துக்கு தான் வந்து சேரும் எங்கேயோ நடக்கும் பிரச்சனை ஆனா நம்ம குடும்பத்தை அதை வந்து பாதிக்கும் எங்கேயோ ஏதோ பேசியிருப்போம் நம்ம குடும்பத்துக்கு நஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் எங்கேயோ பணம் வராமல் இருக்கும் அது நம்ம பிரச்சனைக்கு குடும்பத்தில் உருவாக்கும் எது செஞ்சாலும் குடும்பத்தை பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அந்த விநாயகர் தான் உங்களுக்கு துணையா இருக்கும் அது போல பணம் வரவும் நல்லா இருக்குங்க கவலைப்படாதீங்க உத்தியோகம் தொழில உயர்வு அப்புறம் லாபம் இதெல்லாம் சிறப்பாவே இருக்கு செலவே ஆனாலும் நல்ல செலவாதான் நடக்கும் ஏன்னா சுக்கிரன் வலிமை அடைந்து பதினோராம் விடமான லாபஸ்தானத்துல இருக்கிறார் கவலைப்படாதீங்க சுக்கிரனா யாரு செல்வத்துக்கு அதிபதி கோடி கோடியா பணம் இருக்குல்ல அதுக்கு அதிபதி நிம்மதியா தூங்க விடுறதுக்கு அதிபதிங்க அவர் பதினோராம் வீட்டில் இருக்கிறார் லாபஸ்தானத்துல இருக்கிறார் அந்த இறைவனை வணங்கிட்டு ஒரு தொழிலோ வேலையோ ஏதோ ஒரு முயற்சியோ எது செஞ்சாலும் நேர்மையாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிலம் புதிய வீடு வீடு சரி பண்றது வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு கூட இந்த மாதம் உருவாகும் அதனால இந்த தெய்வீகமான ஆடி மாதத்தில் உங்களது முயற்சிகளை ஆரம்பிங்க எவ்வளவுதான் சோர்ந்து போய் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட ஆரம்பிங்க இந்த உலகத்துல யார் இல்லைனாலும் அந்த இறைவன் ஈசன் இருக்கிறார் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நடத்துங்க இந்த ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது இது வரைக்கும் பார்க்காதவங்க ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க அந்த ஈசனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் ஏன்னா குலதெய்வத்தினுடைய ஆசை இல்லாம அந்த ஈசனின் அந்த பார்வதியின் அருள் கிடைக்காது குலதெய்வத்தை வணங்குனாலே போதும் அத்தனை தெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு கிடைச்சிடும் வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கல்வி வேலை வாய்ப்புல நல்ல முன்னேற்றம் எந்த காரியம் முயற்சி பண்ணாலும் தடை இருக்காது விலகக்கூடிய அமைப்பு உண்டு நல்ல உத்தியோகம் தேடுறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் நல்ல வேலை உண்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் லாபம் உண்டு உங்களை நம்பி வேலை செய்கிறவங்க தொழிலாளிகள் உங்களுக்காக உழைப்பாங்க அதாவது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் எப்பொழுதுமே குறைச்சி கொடுக்காதீங்க லேட்டாக கொடுக்காதீங்க வருத்தப்பட வைக்காதீங்க இதில் ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா நம்ம தொழிலை சிறப்படையாது அடையாது அது எதுவாக இருந்தாலும் சரி ஒரு ஆள் வச்சுக்கிட்டு செஞ்சாலும் சரி இந்த விஷயத்த கடைபிடிங்க உங்க வாழ்க்கையில் ஏன்னா உழைக்கிற ஒவ்வொருத்தரும் முதலாளிக்கு தெய்வம் மாதிரி ஏன்னா இந்த தெய்வத்தை வணங்கினா அந்த தெய்வத்தினுடைய ஆசை கிடைக்கும் இதை எல்லாருமே புரிஞ்சிக்க முடியாது அதனால தொழில் சிறப்பாக இருக்கணும்னா தொழிலாளிய மதியுங்க வணங்குங்க தொலை இருந்து நல்ல செய்தி கிடைக்கும் வெளிநாடு முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளும் சிறப்பாக அடையணும்னா ஆன்மீக பாதையில் கொஞ்சம் அப்படி போயிட்டு அப்படி வாங்க வரும்போது கோவில் இருந்ததுன்னா அப்படி உள்ள போயிட்டு வெளில வாங்க ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோ பெரிய அற்புத சக்தி இருக்கு அந்த கோவிலில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி கோவில்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா கட்டி வைக்கல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லும் ஒவ்வொரு உண்மை சொல்லும் ஒவ்வொரு சக்தி கொடுக்கும் அதுபோல் கேது பகவானால கோபம் ஆக்ரோஷம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் பொறுமையா இருங்க பொறுமையை கடைபிடிப்பது மிக அவசியம் குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இப்போல்லாம் கடன் வாங்க போனீங்கன்னா நீங்க கேட்டதை விட அதிகமாக கிடைக்கும் நீங்கள் ஒரு லட்சம் கேட்கலான்னு போவீங்க மூணு லட்சம் இருக்குது வாங்கிக்கிறீங்களா அப்படிமாங்க அஞ்சு லட்சம் கேட்கலான்னு போவீங்க பத்து லட்சம் இருக்குது வேணுமான்னு கேட்பாங்க பணத்தை பார்த்துட்டு யார் வேணாம்னு சொல்கிறது நம்ம தலையில் கட்டிவிடுவாங்க ஏன்னா வட்டி எப்படி நீங்கள் நாணயமாக கொடுத்துருவீங்கிற நம்பிக்கை அதனால உங்களுக்கு இந்த குரு பார்வையினால பிரம்மாண்டமான பணம் தான் கிடைக்கும் கடனா கிடைக்கும் ஏன்னா அவர் பார்க்கிற வீடியோ இது கடன் நோய் எதிரிஸ்தானத்தை பாக்குறாரு கடன் உருவாகக்கூடிய காலகட்டம் பணம் கொடுக்கறதையும் வாங்கறதையும் முற்றிலும் தவிர்த்து கொள்வது நல்லது கொடுத்தாலும் பகை உருவாகும் இந்த பொருளாதார விஷயத்துல கொஞ்சம் அப்படியே கணவன்ட்டையோ அல்லது மனைவிட்டையோ விட்டுருங்க இந்த மாசத்துல அவங்க சமாளிச்சிருவாங்க ஆனா உங்களால முடியாது ஏன் முடியாதுன்னா பாவப்பட்ட மனசுங்க கடகராசியே தாயுள்ளத்துக்கு பேர் போனவர்கள் ஏன்னா பராசக்தி பார்வதியினுடைய வீடு அங்க தான் இருக்கும் அப்ப யார் கேட்டாலும் அள்ளி கொடுத்துருவீங்க இதனால தான் உங்களுக்கு கடன் வர்றது வம்பு வர்றது வழக்கு வர்றது ஏமாற்றம் அடையறது துரோகங்களை சந்திக்கிறது இந்த தாயுள்ளத்தாலதான் தான் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் எல்லாம் வீட்டுக்காரவங்கள்ட்டையோ அல்லது வீட்டுக்காரர்கிட்டயோ விட்டுருங்க அவர் பார்த்துக்கிட்டோம் அவங்க பார்த்துக்கிட்டோம் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வேலையும் தொழிலையும் குடும்பத்தையும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் அற்புதமாக ஓட்டிடலாம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க ஜீரணம் சர்க்கரை நோய் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பு உணவு கட்டுப்பாட்டில் கவனம் தேவை முக்கியமா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க அதுதான் மிகப்பெரிய பரிகாரம் போக முடியலையா மூணு மாசத்துக்கு ஒரு முறை போங்க இல்லைன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறையாவது போங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பொங்கல் வச்சு படைச்சிட்டு வாங்க ஏன்னா வெளியூர்ல இருக்கலாம் வெளிநாட்டில் இருக்கலாம் வர முடியாத தூர இருக்கலாம் வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்தா தான் நமக்கான நிம்மதி கிடைக்கும் இதுதான் மிகப்பெரிய பரிகாரம் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ ஏன்னா ஆடி மாசத்துல எந்த அம்மன் கோவிலை உங்க ராசிப்படி வணங்கலாம் அது எந்த ஊர்ல இருக்கு அந்த கோவில் அந்த கோவிலுக்கு அந்த அம்மனுக்கு என்ன சக்தி இருக்கு உங்களுக்கு அது எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றிலாம் அடுத்த வீடியோல சொல்ல போறோம் கவனமா கேளுங்க காத்திருங்கள் அடுத்த ஒரு அற்புதமான அம்மன் வீடியோவோட சந்திக்கலாம் நன்றி வணக்கம்